بحبيب الله طه المصطفى بدر الكمال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் 76. இன்றைக்கு பொதுவாக சபைகளிலே அமர்ந்திருப்பவர்கள் வயதானவர்களை கண்டாலோ அல்லது பெண்களை, முதியவர், பலகீனமானவர்களை, ஊனமுற்றவர்களை பார்த்தாலோ கண்டுகொள்ளாத மாதிரி திரும்பி உட்கார்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று சபைகளிலே கூட்டமாக இருக்கக்கூடிய சபைகளிலே அமர்ந்திருப்பவர்கள் கூட இந்த மாதிரி தரையில உட்கார்ந்திருந்தாலும் சரி, அவர்களுக்கான இருக்கைகள் அமர்ந்திருந்தாலும் சரி, இந்த மாதிரி அவர்கள் அந்த இடம் கொடுக்காம அடைச்சு உட்காரக்கூடிய சூழலையும் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய சூழலையும் நாம் இன்றைக்கு சமூகத்திலே பார்க்கின்றோம். பொதுவாக மூமினாக இருக்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. யாராவது அப்படி இடம் தேடி வந்தால் உடனே இடம் கொடுக்க வேண்டும். இடம் கொஞ்சம் தாங்களேன் அப்படின்னு கேட்டா என்ன செய்யணும்? அது உட்காரக்கூடிய ஒரு சூழலில் இருந்தால் அவர்களுக்கும் இடம் கொடுக்க வேணும். அப்ப இடம் கொடுக்காம நாம கடந்து போறதுங்கிறது ஒரு மூமினுடைய பண்பு கிடையாது. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா சபைகள்ல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அவருக்கு ஒரு சேர் இருக்கும், அவர் பேக்குக்கு ஒரு சேர் இருக்கும், அவருக்கு ஒரு சேர் இருக்கும், அவர் வச்சிருக்கக்கூடிய 3 குட்டி பிள்ளைங்களுக்கும் 3 சேர் இருக்கும். இப்படி அவர்கள் தங்களுக்கு இடம் பிடித்து அந்த குழந்தைகளை மடியில் வைத்து உட்காருவதற்கு பகரமாக இருக்கக்கூடிய எல்லா இருக்கைகளையும் அடைத்து வைத்திருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். பேருந்துகள்ல பயணிப்பவர்களுக்கு தெரியும், குழந்தைகளை வச்சிருந்தாங்கன்னா பல வயதானவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். இவர் என்ன செய்வாரு? அந்த பேருந்து இருக்கை இருக்கக்கூடிய அந்த 3 இருக்கைக்கும் இடம் பிடிச்சு என்ன செய்வாரு? அவருக்குத்தான் பேருந்து சொந்தம் என்பதை போல உட்கார்ந்து இருப்பார். இடம் பற்றாது, வேற வழி இல்ல, உட்கார வைக்க தான் செய்யணும் அப்படின்னா அந்த குழந்தைகளை உட்கார வைப்பது தவறு கிடையாது. ஆனால் வேண்டுமென்றே யாரும் உட்கார்ந்து விடக்கூடாது என்பதற்காக நம்ம அந்த இடத்தை அடைக்கிறோம் பாருங்க, அதெல்லாம் தவறான ஒரு காரியம். இடம் தாங்கன்னு கேட்டா கூட தருவதற்கு மனம் இல்லாத மனிதர்களை இன்றைக்கு பார்க்கிறோம். அல்குர்ஆன் அது குறித்து ஒரு உபதேசத்தை சொல்கிறது. எதற்கா, எந்த சூழல்ல இந்த வசனம் சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லும் போது, பத்ர் சஹாபாக்கள் ஒரு ஜும்மாவுடைய நாள்ல ஜும்மாவுக்காக வருகிறார்கள். இடமே இல்லை, சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள் பத்ர் சஹாபாக்கள் என்பவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஃபர்ஸ்டே வந்துட்டாங்க, இவங்க சஹாபாக்கள் பின்னாலதான் வராங்க. அந்த பத்ர் சஹாபாக்கள் முன்னால வந்து சபையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனாலும் இவர்கள் பத்ர் தோழர்கள், பத்ர்ல கலந்து கொண்டு அந்த முதல் போரில கலந்து கொண்டு அல்லாஹுடைய தூதரோடு எல்லா வகையிலும் வலிமையாக இருந்த மக்கள். அப்ப இந்த இடத்துல அல்லாஹுடைய தூதர் பாக்குறாங்க, சங்கடமா இருக்கு அல்லாஹுடைய தூதருக்கு. அப்போ முன்னால முஹாஜிர்கள் இருக்கிறாங்க, அன்சாரிகள் இருக்கிறார்கள். அதுல சில பேரை மட்டும் பேரை சொல்லி நீங்க எந்திரிங்க, அவர்கள் உட்காரணும்னு சொல்லி அவர்களுக்கு இடம் கொடுக்கிறார்கள். இவர்கள் வந்து இதுல அப்செக்ஷன் தெரிவிக்கிறாங்க. என்னன்னா, உங்க தூதர் நீதமா நடப்பார் அப்படின்னு நீங்க பாரு எப்படி நடக்கிறாருன்னு, அவர் வந்து இப்படி நடந்துக்கிறாரே அப்படின்னு என்ன செய்யறாங்க அவங்க ஒரு மனதளவுல ஒரு எதிர்ப்பை என்ன செய்யறாங்க, தெரிவிக்கிறாங்க, குசு குசுன்னு பேசுறாங்க.
அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை நமக்கு சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி, சபைகளிலே நீங்கள் நகர்ந்து இடம் தாருங்கள் என்று உங்களிடத்திலே சொல்லப்பட்டால் ஃபஃப்ஸஹு, நீங்கள் இடம் கொடுத்துருங்க. யஃப்ஸஹில்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், இடம் கொடுப்பான், இடத்தை விரிவாக்கி தருவான் என்று அல்லாஹ் வசனத்தை என்ன செய்யறான், சொல்றான். வைதா கீல அன்ஷுஷு, நீங்க வந்து எழுந்துருங்க அப்படின்னு சொல்லப்பட்டா ஃபன்ஷுசு, நீங்கள் எழுந்து விடுங்கள். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும், உங்கள்ல இருந்து நம்பிக்கை கொண்டார்களே அத்தகையவர்களுக்கும், வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், யாரு வந்து கல்வி ஞானம் வழங்கப்பட்டார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் பதவிகளை என்ன செய்வான், உயர்த்துவான். வல்லாஹு பிமா தஅமலூன கபீர், நீங்க செய்யக்கூடியதை எல்லாம் அல்லாஹ் அறிந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை என்ன செய்யறான், முஜாதலாவினுடைய 11வது வசனத்தை நமக்கு சொல்லித்தரான். இதுல கவனிங்க, இடம் கொடுங்கன்னு சொல்லப்பட்டா இடம் கொடுத்துருங்க, எந்திங்களேன் அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சிடணும், எந்திரிச்சிருங்க. இது குர்ஆனுடைய கட்டளை, இது குர்ஆனுடைய கட்டளை. யாராவது இடம் தாருங்கள் என்று கேட்டால் உடனே அந்த இடத்தை அவர்கிட்ட கொடுத்துடணும். இடம் உட்கார்றதுக்கு இடம் தாங்கன்னு கேட்டா என்ன செஞ்சிடணும், அந்த இடத்தை கொடுத்துடணும். எந்திரிச்சிருங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும், எந்திரிச்சிடணும். அவர் உட்கார்றாரு அல்லது என்னமோ செய்யறாரு. குர்ஆன் உங்களுக்கு அந்த கட்டளையை கொடுக்கிறது. அன்பானவர்களே, இது மாதிரி என்ன செய்யுது, மார்க்கம் உபதேசிக்குது. அப்ப மூமின்களாக இருக்கக்கூடியவர்கள் வாகனத்துல பயணிச்சாலோ அல்லது சபைகள்ல இருந்தாலோ யாராவது இடம் தாருங்கள் என்று கேட்டால் என்ன செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு அதுல இடம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இல்ல நம்ம எந்திரிச்சுக்கிட்டு அவரை என்ன செய்யணும், உட்கார வைக்கணும். எந்திக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது, அவர் தான் எதிர்பார்க்க கூடாது. நம்ம வரும்போது அவருங்க எந்திக்கணும் அப்படின்னு யார் எதிர்பார்க்க கூடாது, அந்த எதிர்தரப்பார் எதிர்பார்க்க கூடாது. ஒரு தலைவராகவோ ஒரு யாரா வேணாலும் இருக்கட்டும், ஒரு சாதாரண மனிதராக கூட இருக்கட்டும், அவர் எதிர்பார்க்க கூடாது. நாம என்ன செய்யலாம், எந்திரிச்சு இடம் கொடுக்கலாம், எந்திரிச்சு கண்ணியப்படுத்தலாம். அதெல்லாம் மார்க்கத்துல தவறு கிடையாது. அது மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் என்ன செய்யுது இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள யாராவது மற்றவரை அவருடைய இடத்துல இருந்து எழ செய்து விட்டு அந்த இடத்துல அமரணும்னு என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க, அமர வேண்டாம் அப்படின்னு உபதேசிக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன செய்யுங்க, சற்று நகர்ந்து இடம் கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், விரிவாக்கி கொடுப்பான். யாரையும் எந்திரிச்சிட்டு அந்த இடத்துல உட்காரணும்னு நினைச்சு யாருமே என்ன செய்யாதீங்க, வராதீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்படி மார்க்கம் ஒரு அழகான உபதேசத்தை ரொம்ப அற்புதமா என்ன செய்யுது, கொடுக்குது. இந்த இடம் விஷயத்துல ஆப்போசிட் தரப்புக்கும் சொல்லுது, நமக்கும் சொல்லுது. நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம், நம்ம இடம் தாங்கன்னு கேட்டா கொடுத்துருங்க. அவருக்கு என்ன சொல்லுது, நீங்க வந்து யாரையும் போய் எந்திரிச்சு என்ன செய்யாதீங்க, இடம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லுது. குர்ஆனும் அதை உபதேசிக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.